Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தினால வாழ்த்துக்கள். நான் உங்கள் சகோதரன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஒரு சின்ன வீடியோ பதிவை போடலாம் நான் விரும்புறேன் இன்னைக்கு உங்களோட. ஆமென். ஒரு வசனத்தோடு கூடி நான் போட விரும்புறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு சபைகள் வளரணும், ஊழியர்கள் வளரணும், ஊழியருடைய குடும்பங்கள் வளரணும், சபை மக்கள் பெருகணும். ஆமென். நம்ம அநேக நேரத்தில் இன்றைக்கு ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்றதே கிடையாது. தேவனுடைய ஆலயத்திலே வேலை செய்கிற பாஸ்டர்களுக்காக, போதகர்களுக்காக நம்ம ஜெபிக்கிறதே கிடையாது. ஜெபிப்பது மிகவும் அவசியம். சில நாட்களுக்கு முன்பாக நான் சென்னை பட்டணத்துக்கு போயிருந்தேன். இப்போ அங்கே ஒரு வாலிப மகனை சந்திக்க நேரிட்டது. அவன் எங்கூட பேசும்போது, பாஸ்டர்கள் எல்லாம் வயிறை வளர்க்குறாங்க, பாஸ்டர்கள் எல்லாம் கோடிகளை சம்பாதிக்கிறாங்க, பாஸ்டர்கள்லாம் இப்படி நிறைய பாஸ்டர்களை பத்தி அந்த பையன் ஒரு அரை மணி நேரம் வெறும் குறைய மட்டுமே பேசினான். எனக்கு ரொம்ப மனவேதனையை தந்தது. அவனை நான் ரொம்ப ஆசையா பார்க்க போனேன். சில வருடங்கள் கழித்து அந்த மகனை சந்திக்கிறோம், அவனுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப வாஞ்சையா போனேன். அந்த பையன் சபை வைத்திருக்கிற ஆண்டவரால் அழைக்கப்பட்ட தெய்வ மனுஷர்களை குறித்து பேசியது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். கர்த்தருடைய ஊழியத்தை ஸ்தாபிப்பதும் நடத்துவதும் ஒன்றும் சாதாரணமான வேலை அல்ல. தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய நேரத்துல சபையை நடத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா கள்ள ஆட்கள், எல்லா பாஸ்டர்களும் நல்லவங்க நான் சொல்ல வரல, கள்ள ஆட்கள் நிறைய பேர் உண்டு. தேவனால் அழைக்கப்படாத வயிற்றுக்காக, போஜனத்திற்காக, பணத்திற்காக வந்தவங்க உண்டு. ஆனா இதை எதையுமே எதிர்பார்க்காம வந்த தேவ மனுஷர்களும் உண்டு. நாம் குறை சொல்றோங்கிற பார்வையில எல்லாரையும் குறை சொல்லிட முடியாது. தேவன் சிலரை தெரிந்து வைத்திருக்கிறார், தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படியானால் நாம் எப்படி போதகர்களை பார்க்க வேண்டும்? சபை நடத்துகிற தெய்வ பிள்ளைகளை எப்படி பார்க்க வேண்டும்? எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமென். லூக்காவின் புஸ்தகம் எல்லாம் எடுத்துக்கங்க. லூக்காவின் புஸ்தகம், தயவு செய்து பைபிள் எடுங்க. லூக்காவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம். ஆமென். 9வது வசனம். ஆசாரிய ஊழிய முறைமையின்படி அவன் தேவாலயத்துக்குள் பிரவேசித்து தூபம் காட்டுகிறதற்கு சீட்டை பெற்றான். தூபம் காட்டுகிற வேளையில் ஜனங்கள் எல்லாரும் கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். நல்லா கவனிங்க.
சகரியாவும் எலிசபெத்தும் ஆசாரிய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் குழந்தை இல்லாதிருந்தது. வயது சென்றவர்களாக இருந்தார்கள். யாருக்கு தெரியுமா? கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற சகரியாவுக்கும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எலிசபெத்துக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. ஊழியத்தை நிறைவேற்றுகிற அல்லது முடித்து ரிட்டையர் ஆகிற ஓய்வு பெறுகிற காலம் வந்தது. அப்பொழுது சகரியா தூபம் காட்டுகிற முறைமையின்படியே தேவ ஆலயத்துக்குள்ள போய் ஜனங்களுக்காக தூபம் காட்டிக் கொண்டிருந்தார். வெளியே ஜனங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். எதற்காக ஜெபம் பண்ணினார்கள் தெரியுமா? இந்த சகரியாவுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவனுக்கு ஒரு பெரிய குறை. அவருடைய மனைவி மலடா இருந்தாள் எலிசபெத். தேவனுடைய பிள்ளைகளே, குறை இருக்குமானால் உங்கள் ஊழியருக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியம். உங்கள் போதகருக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியம். உங்கள் சபை ஊழியருக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆமென் சொல்லுங்க. குறை சொல்லி சுற்றி திரிவதல்ல. இன்னைக்கு சபைகள் வளராமல் போனதற்கு காரணமே பாஸ்டங்களை குறை சொல்றதுதான். பாஸ்டங்களை சபை மக்கள் குறை சொல்றதுதான். இந்த சகரியாவுக்கும் குறை இருந்தது. தேவனுடைய ஊழியத்தை செய்கிற சகரியா, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற எலிசபெத்துக்கு குறை இருந்துச்சு. என்ன குறை? குழந்தை இல்லை. இவங்க நிறைய பேருக்கு ஜெபிக்கிறாங்களே, இவங்க நிறைய பேருக்கு சத்தியத்தை சொல்றாங்களே, இவங்க ஜெபம் பண்ணி அநேக அற்புதங்கள் நடக்குதே, ஆனா இவங்களுக்கு ஏன் குழந்தை இல்லை? ஓ, இவங்களை தேவன் தண்டிக்கிறார், தேவன் இவங்களை சபிக்கிறார்னு சொல்லலாமா? அப்படி சகரியாவுடைய சபை மக்கள் சொல்லவில்லை. மாறாக அவர்கள் வெளியே நின்று தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சபை மக்கள் சபையிலே இருப்பார்கள் ஆனால், ஆமென், அதுவே கர்த்தருடைய சபை. அது மாத்திரமே கர்த்தருடைய சபை. சபையில இருக்கிற விசுவாசிகளே, தொடர்ந்து ஊழியக்காரை குறித்து குறை பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? ஸ்தோத்திர சகரியாவின் சபையை பாருங்கள். அங்கே தூபம் காட்டுகிற வேளையில் ஆசாரிய ஊழியம் செய்கிற அந்த ஆசாரியனுக்காக திறப்பிலே நிற்கிற தேவ ஜனங்கள் இருந்தார்கள். அதனாலதான் ஆசாரியனுடைய வாழ்க்கையில குறைகள் மாறியது. இன்னைக்கு சபையில ஜெபிக்கிறவர்கள் எழும்ப வேண்டும். குறை பேசுகிறவர்கள் ஒளிந்து போக வேண்டும். ஆமென். முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவங்க ஒளிந்து போக வேண்டும். சபைக்காக, ஆமென், ஊழியக்காரனுக்காக, ஊழியக்காரிக்காக ஜெபிக்கிறவர்கள் எழும்ப வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை, எந்த சபைக்கு நீங்க போறீங்க, அந்த சபையை பத்தி குறை பேசாதீங்க. முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னுடைய ஊழியக்காரனுக்காக, என் ஊழியக்காரிக்காக ஸ்தோத்திரம், அவங்க குறைகளை கர்த்தர் மாற்றுன்னு சொல்லி ஜெபிங்க. தயவு செய்து சகரியாவுக்காக, எலிசபெத்துக்காக தேவ ஜனங்கள் ஜெபித்தார்கள். உடனே அங்கே என்ன நடந்தது பாருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். 11வது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஒருவன் தூபபீடத்தில் வலது பக்கத்திலே நின்று அவனுக்கு தரிசனமானான். சகரியா அவனை கண்டு கலங்கி பயமடைந்தான்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆமென். உள்ள வந்து நீ எதற்காக ஜெபம் பண்றியோ, ஜனங்களுக்காக நீ வேண்டின வேண்டுதல் கேட்கப்பட்டது. அதே போல வெளியே உன் சபை ஜனங்கள் ஜெபிக்கிறார்களே, அந்த சபை ஜனங்களின் சத்தம் கேட்கப்பட்டது. ஆமென். உங்க சபையில குறை இருக்கலாம், உங்க ஊழியர்கிட்ட குறை இருக்கலாம், ஆனா அதை வெளியே பேசாதீங்க. குறை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாதுங்க. பேசுற நான், கேட்கிற நீங்க, குறை இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஆனா குறை இருக்குமானால் அவைகளுக்காக ஜெபிங்க. மத்தவங்களை பத்தி குறை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு கட்டளை கொடுக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா? தயவு செய்து குறை பேசுறது, ஒருத்தரை பத்தி குறை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரமாவது அவர்களுக்காக கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அவருடைய குறைகளை கர்த்தர் மாற்றி போடுவீராக, அவங்க குறைகளை கர்த்தர் மாற்றி போடுவீராகன்னு சொல்லி அவர்களுக்காக நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க ஜெபம் பண்ணின பிற்பாடு அவங்க கிட்ட போய் குறைய சொல்லுங்க. அதை நேர்ல சொன்னா தப்பு இல்லை. யாருக்கும் சொல்லாத, யாருக்கும் சொல்லாத, யாருக்கும் சொல்லாத, யாருக்கும் சொல்லாதன்னு ஸ்தோத்திரம். உங்க சபையை பத்தி, உங்க ஊழியத்தை பத்தி குறை சொல்லி சுற்றி கொண்டிருந்தால் எப்படி நம்முடைய சபை வளரும்? இப்படியெல்லாம் குறை சொல்லி சுத்திட்டு அதே சபையில உட்கார்ந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்கிறீங்களே, அதே ஊழியக்காரர்கிட்ட போய் தலையை கொடுத்து எனக்காக ஜெபம் பண்ணுங்க. எந்த ஊழியரை பற்றி நீங்கள் குறை பேசுறீங்களோ அதே ஊழியர்கிட்ட தலை கொடுத்து ஜெபிக்கிறீங்களே, நியாயமானதாக இருக்குமா? நியாயமானதாக இருக்குமான்னு யோசித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாகுமா என்பதை யோசித்து பாருங்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சபைக்காக உங்கள் ஊழியருக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்திலே கேட்கும். உங்க ஊழியக்காரர் ஜெபிக்கிற ஜெபமும் பரலோகத்திலே கேட்கும். உங்களுக்கும் தேவன் நன்மை செய்வார், உங்கள் ஊழியருக்கும் தேவன் நன்மை செய்வார். ஆமென். சகரியா பயந்து கிடந்த அந்த ஸ்தோத்திர காரியத்துல தேவன் பெரிய காரியத்தை செய்து எலிசபெத்துடைய வாழ்க்கையில புதுமைகளை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபத்தை கேட்கிற தேவன். குறை பேசாம ஜெபிங்க. ஊழியர்களே, உங்கள் ஜனங்களுக்காக ஜெபிங்க. ஆமென். அப்பொழுது கர்த்தர் உங்கள் சபையை பெருக பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.